அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொதுவாக தஞ்சை என்றாலே வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊர். காரணம், வரலாற்றின் எல்லா பக்கங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய வரலாறு வேறல்ல தஞ்சை வேறல்ல என்று சொல்லும் அளவிற்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஊர் தஞ்சை மாநகரம். பொதுவாக தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள் வந்து மலை பிரதேசமாக இருக்கும், மலைகள் இருக்கும். ஏன்னா இந்த வெஸ்டர்ன் கேட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள்ல மலை கிடையாது, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோ இல்லை மற்ற மலையோ கிடையாது. ஆனால் அதிலும் ஒரு மழை இல்லாத ஒரு மாவட்டம் என்றால் அது தஞ்சாவூர். ஆனால் இன்றைக்கு மழை உள்ள ஒரு மாவட்டமாக தஞ்சை மாறி இருக்கிறது. காரணம், சாரலும் தூறலும் நம் நெஞ்சை நிறையக்கூடிய ஒரு ஊராக இன்றைக்கு தஞ்சை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இனிய மழை பெய்யக்கூடிய சாரலும் தூறலும் நம்மை மகிழ்விக்கக்கூடிய இந்த இனிய வேளையில் அனைவருக்கும் காலை வணக்கங்களோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாடிக்கையாளர் பெருமக்கள் அத்துணை நல்லுள்ளங்களையும் ஜோஸ் ஆலுக்காஸின் இயர் எண்ட் வருடாந்திர நிறைவு சிறப்பு சலுகை கொண்டாட்ட நிகழ்விற்கு அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மரியாதைக்குரிய நடன சிகாமணி அவர்கள், அவர்களுக்கு ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக எங்களுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தேவிகா அவர்கள், அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜேஸ்வரி அவர்கள், எல்ஐசி மேலாளர், அவர்களையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அனிதா அவர்கள், அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி பேராசிரியர் மரியாதைக்குரிய ஜெனிஃபர் அவர்கள், அவர்களையும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாடிக்கையாளர் பெருமக்கள் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸின் வளர்ச்சியின் அங்கம் வகிக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களையும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்று இந்த இனிய நிகழ்வில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தனலட்சுமி அவர்கள், மானசா டான்ஸ் அகாடமி, அவர்களையும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். பொதுவாக ஜோஸ் ஆலுக்காஸ் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நகைக்கடை. எப்படி வந்து தஞ்சை அப்படிங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமுமாக திகழ்ந்து பெருமை சேர்க்கிறதோ, அதே போல ஜோஸ் ஆலுக்காஸ் என்பது நகையும் புன்னகையும் சேர்ந்து இந்த தஞ்சைக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அம்சமாக திகழக்கூடிய நகை மாளிகை. ஏன்னா ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு ஆண்டுகள் பாரம்பரியம் வாய்ந்த ஜோஸ் ஆலுக்காஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் மரியாதைக்குரிய ஆலுக்கா அவர்களால் துவக்கப்பட்டு இன்றைக்கு அவருடைய புதல்வர்கள் மரியாதைக்குரிய வர்கீஸ் ஆலுக்கா, பால் ஆலுக்கா, ஜான் ஆலுக்கா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு சிறப்பாக தங்க நகை விற்பனையில் பல்வேறு சிறப்பு சலுகைகளை வழங்கி வாடிக்கையாளர்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக திகழக்கூடிய ஜோஸ் ஆலுக்காஸின் அறுபத்தி ஓரு ஆண்டு காலம் பாரம்பரியம் வாய்ந்த இந்த இனிய நிகழ்வில் ஆண்டு விழா நிறைவு சிறப்பு சலுகைகள். ஏன்னா பொதுவாக வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் வருடந்தோறும் நிறைய சிறப்பு சலுகைகள் வழங்கி வருவாங்க. இந்த இயர் எண்டை முன்னிட்டு, வருடாந்திர நிறைவை முன்னிட்டு ஒரு சிறப்பு சலுகையாக சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி பிளாட் அப்படிங்கிற ஒரு சிறப்பு சலுகை வந்து வழங்குறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முன்னாடிலாம் வந்து நியூஸ்ல என்ன பார்ப்போம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவ் விடுவாங்களா, மழை பெய்யுமா, நம்ம மாவட்டத்துக்கு ஏதாவது சிறப்பு சலுகைகள் கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு பெரும்பாலும் பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் சேர்ந்து நியூஸ்ல வந்து முதல் முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தங்க விலை என்னவா இருக்கு, ஏறி இருக்கா இறங்கி இருக்கா, இன்னைக்கு கடைக்கு போலாமா நாளைக்கு போலாமா, எப்போ வாங்கலாம் எவ்வளவு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. தங்க நகை வந்து விலை உயர்ந்துகிட்டே போனாலும் அதற்காக வந்து அதனுடைய விற்பனை வந்து குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது. விலை எந்த அளவுக்கு ஏறுதோ அதே மாதிரி விற்பனை வந்து ஏறிக்கிட்டு தான் போகுது. அப்படி விற்பனைகள் அதிகமானாலும் வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு அம்சமாக ஜோஸ் ஆலுக்காஸ் பல்வேறு சிறப்பு சலுகைகளை எப்பொழுதுமே வந்து வழங்கி வருகிறது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு பிளாட்டாக ஐம்பது சதவீதம் சேதாரத்தில் சிறப்பு தள்ளுபடி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறுவனமாக இருக்கக்கூடிய ஜோஸ் ஆலுக்காஸ் வைர நகைகளுக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடியும், பிளாட்டினம் நகைகளுக்கு பதினைந்து சதவீதம் தள்ளுபடியும், உங்களுடைய பழைய இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகைகளை புதிய நகைகளாக மாற்றுவதற்கு சிறப்பு சலுகைகள் மற்றும் மாதாந்திர சிறப்பு திட்டங்கள் என்று பல்வேறு சிறப்பு சலுகைகளை வழங்கி வரக்கூடிய ஜோஸ் ஆலுக்காஸ் இன்றைக்கு வருடாந்திர நிறைவு சிறப்பு சலுகை கொண்டாட்டத்தை சிறப்பு விருந்தினர்களோடு வாழ்த்துக்களோடு வணக்கங்களோடு இனிதே இதை துவங்குகிறது. சிறப்பு விருந்தினர்கள் இப்பொழுது குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்கிறார்கள். இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் வரவேற்று கிளை மேலாளர் மரியாதைக்குரிய லாசன் சார் அவர்களை அன்புடன் இந்த இனிய நிகழ்விற்கு அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய தேவிகா அவர்கள் மற்றும் நடன சிகாமணி அவர்கள் அனைவரையும் குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்ய எங்களுடைய அன்பு வேண்டுகோளை வைக்கின்றோம். மரியாதைக்குரிய நடன சிகாமணி சார் அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்கிறார்கள். தேவிகா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்ஐசி மேலாளர் மரியாதைக்குரிய
செந்திலே
லிட்டில் ஸ்காலர் பள்ளி நிறுவனர் தேவிகா அவர்கள், ராஜேஸ்வரி அவர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்கிறார்கள். மானசா டான்ஸ் அகாடமி மரியாதைக்குரிய திருமதி தனலட்சுமி அவர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்கிறார்கள்.
செந்திலே ആ തിരിയൊന്ന് കയറ്റി വയ്ക്ക്. തിരി കുത്തുവിളക്കിൻ്റെ തിരി സെന്തിലേ.
வழக்கறிஞர் அனிதா அவர்கள், அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி பேராசிரியர் மரியாதைக்குரிய ஜெனிஃபர் அவர்கள், மானசா டான்ஸ் அகாடமி தனலட்சுமி அவர்கள்,
சார் அப்படியே நில்லுங்க, அப்படியே
ஜோஸ் ஆலுக்காஸின் வருடாந்திர நிறைவு சிறப்பு சலுகை கொண்டாட்டம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வருடந்தோறும் பல்வேறு சிறப்பு சலுகைகளை வழங்கக்கூடிய ஜோஸ் ஆலுக்காஸ் இன்றைக்கு வருடாந்திர சிறப்பு சலுகையை வழங்கி வருகிறது.
ஓகே,
இந்த இனிய காலை பொழுதில் மிக சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை நன்னாளில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக எங்களுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, வாடிக்கையாளர்கள் பெருமக்கள் இந்த வருடாந்திர நிறைவு சிறப்பு சலுகை ஐம்பது சதவீதம் பிளாட் மற்றும் வைரம் பிளாட்டினம் நகைகளுக்கான சிறப்பு சலுகைகளை பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். ஓகே, ஆ அப்படி இங்கே பாருங்க.
சிறப்பு விருந்தினர்களின் கரங்களால் இப்பொழுது இந்த அற்புதமான சலுகை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஜோஸ் ஆலுக்காஸின் சேதாரம் ஐம்பது சதவீதம் பிளாட் சலுகை சிறப்பு விருந்தினர்களின் கரங்களால் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இப்பொழுது வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகை அறிமுகப்படுத்தப்படுகிறது.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஆலுக்காஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் மற்றும் தஞ்சை கிளையினுடைய மேலாளர் Lasan sir and Sudeep sir, Senthil sir மற்றும் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து அங்கத்தினர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் எல்ஐசி மேலாளர், வழக்கறிஞர், மானசா அகாடமியினுடைய பயிற்றுனர், அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியுடைய பேராசிரியை எங்களது துணைவியார் திருமதி தேவிகா மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நிறைவு சிறப்பு தள்ளுபடி விழாவில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்தமைக்கு ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தினருக்கும் மேலாளர் மற்றும் இங்கு பணிபுரிகின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஏர் இந்த வே டு கா இது காரைக்குடி பக்கம் ஒரு ஃப்ரெண்டோடைய டாக்டர் ரிசப்ஷனுக்கு போயிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் சொன்னாங்க ஆலுக்காஸ் உள்ள போயிட்டு தான் போகணும். நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க எல்லோரும். நாளைக்கு மார்னிங் இப்போ ரிசப்ஷன் பன்னிரெண்டு மணிக்கு சரி வந்துடுறேன்னு சொல்லி கிளம்பும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை ஆலுக்காஸ் போகணுன்னாங்க. என்ன அப்படி முக்கியமான விஷயம்னு கேட்டேன். பேப்பரில் பார்த்தேன், சார் சொன்ன மாதிரி பேப்பரில் பார்த்தேன், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இன் வேஸ்டேஜில், thirty percent discount, fifteen percent platinum எல்லாம் படித்து பார்த்தேன். இருந்த போதிலும் இது போன்ற சலுகைகளை கொடுக்கும் பொழுது என்னென்னா இது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் இங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்.
ஃபங்க்ஷன் மேடம் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அதனால ஜோஸ் ஆலுக்காஸ் உள்ளே மட்டும் போயிட்டு போயிடும்னு சொன்னாங்களா, இல்லை வந்து ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன்ல நகை எடுத்துட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொன்னாங்க?
அது வந்து வாங்கிட்டு இருக்காங்க, இது ஒன்றும் அது கூட ப்ராப்ளம் இல்லை. ரெகுலர் கஸ்டமர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜோஸ் ஆலுக்காஸோட இங்கே பணிபுரிகின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் பார்த்தீங்கன்னாக்கா, ஊழியர்களும் சொல்ல முடியாது, ஒரு அங்கத்தினர்கள் இன்னும் கான்டாக்டில் இருக்காங்க. ஏன்னா நேற்று இரவு பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சில் வேலை பார்த்து விட்டு சென்ற திரு ஆன்சன் ஆந்திராவில் இருக்கிறார். நேற்று இரவு என்னோட பேசினார். அவருடைய இல்லத்தினுடைய இது கிரகப்பிரவேச விழா இருபத்தி எட்டாம் தேதி இருக்கு, நீங்கள் வந்து திருச்சூர் வரணும்னு என்னை அழைத்தார். நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்குதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக பிரதர்லியாக பழகுவாங்க. நல்ல ஒரு கான்டாக்ட் இருக்குது பப்ளிக்கோட. தஞ்சை மட்டுமல்ல, தஞ்சையிலேருந்து பெரம்பலூர் வரைக்கும் இங்கே வராங்க கஸ்டமர்ஸ், நாகப்பட்டினம் வரைக்கும் வர்றாங்க. வேற பிரான்ச்சஸ். அதனால் நல்ல ஒரு நிறுவனம், சிறப்பாக இருக்கிறது, நம்பிக்கையான நிறுவனமாக இருக்குது. அக்ராஸ் the Globe, உலகம் முழுவதும் இருக்கிறது இதனுடைய பிரான்ச்சஸ், எங்கே போனாலும் இருக்குது.
அது தஞ்சையில் இது மென்மேலும் வளர வேண்டும். இது போன்ற சலுகைகளை கொடுத்து இந்த மக்களுக்கு வந்து நல்லா நீங்கள் வந்து நல்லா உதவி செஞ்சால் இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. இன்னைக்கு இருக்கின்ற விலையேற்றத்தின் காரணமாக கொஞ்சம் தயக்கம் இருக்கும் மக்கள் தான், அதான் உண்மை. இருந்த போதிலும் பிஸ்னஸ் குறையில, இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும். அதனால் எதிர்வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். இந்த விழாவும் சிறப்பாக அமையும். ஸோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
To all of you present here, especially people on dais, off the dais. Uh, Jos ஆலுக்காஸ்னு சொன்னாவே wide range of collections, quality of gold, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Uh, எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்க entire team of Jos Alukkas பார்த்தீங்கன்னா, they always wear a smile on their face. அவங்களோட டோன், பேசுகிற டோன், பிச் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப பொறுமையாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல். அண்ட் ஆல் பளிச் ஃபேஸஸ், எல்லாம் அஹ், வந்து ஒரு ஸ்மைலிங் ஃபேஸஸ். ஸோ இந்த நியூ இயர்க்கு இந்த டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு. Wish you all the very best and great success in the business. Thank you so much.
So நகை ரேட் என்னதான் ஏறிட்டே போனாலும் பட் இங்கே சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக எல்லாருமே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் ஒரு சர்வீஸோட பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மணியும் நமக்கு வந்து வேல்யூபிள் தான். ஆனால் அந்த வேல்யூ மணியே வந்து எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஒரு மிராக்கிள் ஆஃபர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு மணிங்கிறது ரொம்ப அவசியமும் சரி, முக்கியமும் சரி. எந்த அளவுக்கு நம்ம நகை சேர்க்குறோம் அப்படிங்கிறது வந்து சான்ஸ் இல்லைங்க இப்போ இருக்கிற காலத்தில். பட் அதையும் தாண்டி ஒரு ஆஃபராக கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் கிறிஸ்மஸ் ஆஃபரும் சரி அண்ட் நியூ இயர் ஆஃபரும் சரி, நம்ம ஜோஸ் ஆலுக்காஸில் நல்லா அழகாகவே நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்டாஃப்ஸ் சொல்லவே வேண்டாம். ஸோ அவங்களாம் ஜோஸ் ஆலுக்காஸோட ஃபேமிலி அண்ட் பில்லர் தான் சொல்ல முடியும். அண்ட் இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரோட ஜோஸ் ஆலுக்காஸோட விஷஸோட சேர்த்து நானும் கொண்டாடுறேன். Thank you.
Two thousand twenty five முடிய போகுது, இருபத்தி ஆறு ஆரம்பிக்க போகுது. இந்த இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு வந்து நிறைவாக இந்த விஷயம் வந்து நான் இந்த இந்த இயரில் பண்ணேன், இல்லை இந்த விஷயம் வந்து எனக்கு இந்த இயரில் கிடைச்சிது, அது வந்து எனக்கும் என்னுடைய லைஃப்பில் என்னுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா எந்த நிகழ்வு இல்லை எந்த விஷயத்தை சொல்லுவீங்க?
சரிங்க, கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் ஒரே ஆன்சர் தான். நான் ஜோஸ் ஆலுக்காஸ் ஃபேமிலியோட மிங்கிள் ஆகிட்டேன். ஸோ அந்த ஒரு இதை வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.
உங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பகிர்ந்துக்கங்க. ஜோஸ் ஆலுக்காஸ் எத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கும் ஜோஸ் ஆலுக்காஸுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்?
மிக்க நன்றி. இப்போ வந்து சிறப்பு சலுகைகள் வந்து வழங்கியிருக்கிறாங்க, பிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறது. ஸோ நீங்களும் சரி, உங்களை சார்ந்தவர்களும் சரி, உறவு நட்பு வட்டாரம் எல்லோருமே வந்து இதை பயன்படுத்தி வாழ்வாங்க வாழ எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக மரியாதைக்குரிய ஜெனி அவர்கள், சசிகுமார் அவர்களுக்கு கிளை மேலாளர் லாசன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ, அப்படிங்க. ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு சேலாக மிக சிறப்பாக சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி பிளாட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜோஸ் ஆலுக்காஸ் சிறப்பு விருந்தினர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் அனிதா அவர்கள் தன்னுடைய வழக்கறிஞர் பேசாட்டி இந்த நிகழ்ச்சியை வந்து, ஏன்னா வழக்கறிஞர் தான் பேசணும், நாங்க பேசிட்டு இருக்கோம், உங்களுடைய வாழ்த்துக்களை மட்டும் சொல்லுங்க. இப்ப ஜெனிஃபர் மேம் பேராசிரியர் அவர்கள், வழக்கறிஞர் மற்றும் பேராசிரியர் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு வணக்கங்களோடு அவர்களுடைய பாராட்டுகளோடு இந்த இனிய நிகழ்வில் வந்து கலந்துகிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஜோஸ் ஆலுக்காஸ் அறுபத்தி ஒரு ஆண்டுகள் பாரம்பரியம் வாய்ந்த தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் உலகம் எங்கிலும் பல்வேறு கிளைகளை நிறுவிய ஜோஸ் ஆலுக்காஸ் இன்றைக்கு இயர் எண்ட் சேல் சிறப்பு சலுகை ஆஃபராக வந்து வழங்கியிருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கிறப்ப, ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறப்ப நம்ம என்ன நினைப்போம், வீட்டில் வந்து ஒரு fridge, T V, washing machine, electronic goods இல்லை எது வாங்கினாலுமே வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்க போகும்போது நமக்கு என்ன சலுகைகள் கிடைக்கும்னு பார்ப்போம். அதுவும் வந்து புது வருடம் ஆரம்பிக்கிறப்ப நமக்கு சலுகைகள் கிடைக்கும், அதனால வந்து புது வருட ஆரம்பத்துல போய் வாங்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் ஜோஸ் ஆலுக்காஸ் வித்தியாசமாக இந்த புது வருடம் பிறப்பதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பதற்கு முன்பாக இருபத்தி ஐந்து அந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் நிறைவு பெறக்கூடிய இந்த வேலையில ஒரு சிறப்பு சலுகை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இருபத்தி ஐந்தும் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு இயர் எண்டு சேலாக ஐம்பது சதவீதம் பிளாட் சேல் சேதாரத்துல வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம வைர நகைகளுக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடியும் பிளாட்டினம் நகைகளுக்கு பதினைந்து சதவீதம் தள்ளுபடியும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோஸ் ஆலுக்காஸ் உங்களுடைய பழைய நகைகளை இருபத்தி இரண்டு கேரட் அதை புதிய நகைகளாக மாற்றுவதற்கான சிறப்பு சலுகைகள், மாதாந்திர சிறப்பு திட்டம் என்று பல்வேறு சிறப்பு சலுகைகளை ஜோஸ் ஆலுக்காஸ் வழங்கி வருகிறது. அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இருபத்தி ஐந்து முடிய போகக்கூடிய இந்த இனிய வேளையில் மென்மேலும் இறைவனுடைய அருளால சிறப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து வாழ வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி, வரக்கூடிய கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக எங்கள் அனைவரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு, பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வந்து ஒரு சிறந்த வருடமாக அமையணும். நான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏன்னா நம்ம வந்து பிறக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடியது தாலாட்டு, நாம் இறந்த பிறகு நமக்கு கிடைப்பது நீராட்டு, இடையில் நமக்கு கிடைப்பது தான் வாழும்போது கிடைக்கும் பாராட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோஸ் ஆலுக்காஸ் எல்லோரும் பாராட்டும் ஒரு நிறுவனமாக இருக்கு அப்படின்னா அந்த வெற்றிக்கு காரணமாக திகழக்கூடியவர்கள் ஜோஸ் ஆலுக்காஸின் வாடிக்கையாளர் பெருமக்கள். அவங்களுடைய ஒத்துழைப்புனால தான் ஜோஸ் ஆலுக்காஸ் இந்த அளவுக்கு அறுபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு சிறப்பு சலுகைகளையும் வழங்கி வருகிறாங்க. அந்த வெற்றிக்கு காரணமாக திகழக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக எங்களுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் பிறக்க போகுது. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை ஒன்று பொங்கல் தினம் மிக சிறப்பாக வந்து பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. வழி பிறந்து எல்லோருக்கும் உண்டு. நல்ல வழியில தான் நம்ம வந்து பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். மென்மேலும் இறைவனுடைய அருளால நல்ல சிறப்பான வழிகளும் வாசலும் திறக்க வேண்டும் என்று தை திருநாள் நல்வாழ்த்துக்களை முன்கூட்டிய ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜோஸ் ஆலுக்காஸின் வளர்ச்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஜோஸ் ஆலுக்காஸின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தஞ்சை வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த ஆசிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம். அனைவருக்கும் சொல்லும் ஒரு வேண்டுகோள், ஜோஸ் ஆலுக்காஸின் இயர் எண்ட் சேல் ஆஃபர் ஐம்பது சதவீதம் சேதாரத்தில் பிளாட் இந்த சலுகையையும் வைரம் மற்றும் பிளாட்டினம் சலுகைகளையும் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு முன்வைக்கின்றோம். மீண்டும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் ஜோஸ் ஆலுக்காஸின் மூலமாக சந்திப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி.